அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மிக முக்கியமான தலைப்பு. இந்த தலைப்பு நம்முடைய மாணவர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் இனி நம் மந்திராலயத்தில் நம் குருகுலத்தில் படிக்கப் போகின்ற மாணவர்களுக்கும் புதிதாய் நம் பக்கத்தை தொடர்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அல்லது சிறந்த பதிலாக அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் அதே சமயத்தில் இந்த சமுதாயம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சில கட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஒரு மிக சிறந்த பதிலாக அமையும். அவர்களுக்குண்டான சந்தேகங்கள் இந்த பதிலால் தீர்க்கப்பட்டு முழுமையான ஒரு புரிதல் கிடைக்கும். அதற்காகத்தான் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க போகிறோம். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகம் அல்லது ஆன்மீகம் சார்ந்த கலைகள், ஜோதிடம் இவற்றை கற்றுக் கொடுக்கும் குருமார்கள் தட்சிணை பெறுவது ஏன்? அந்த தட்சிணை பெறுவதில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு விளக்கமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைய காலகட்டங்களில் என்ன அப்படின்னா, மாந்திரீகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் கற்றுக்கலாம், எங்கிருந்து வேண்டுமானாலும் கற்றுக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சு. நிறைய குருமார்கள், நிறைய வித்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், நல்ல முறையில் நிறைய சிஷ்யர்களை உருவாக்கக்கூடிய குருமார்கள் எல்லாருமே இன்னைக்கு மிகச்சிறந்த முறையில் அவரவர்களுடைய கடமைகளை செய்துட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில சிலருக்கு என்ன கேள்வி எழுதுனா, ஏன் குருமார்கள் தட்சிணை வாங்குகிறார்கள், எதுக்காக தட்சிணை வாங்கணும் அப்படின்னு ஒரு சில கேள்விகள் எழலாம். இதற்கு ஒரு மிகப்பெரிய விளக்கம் ஒன்று உள்ளது. அதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வித்தையின் கற்று கொள்ளக்கூடிய உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும். பொதுவாக மற்ற கலைகளைப் போல இல்லாமல் மாந்திரீகமோ ஆன்மீகமோ ஜோதிடமோ மற்றும் ஆன்மீகம் சார்ந்த கலைகளை ஒருவர் கற்றுக் கொடுக்கிறார் என்றால், என்னைக்கு அவர் உங்களுக்கு தீட்சை அளித்து உங்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரோ, முதல் பாடங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாரோ, அன்றைக்கே அவர் வாரிசு ஸ்தானத்தில் சிஷ்யர்கள் மாறுகிறார்கள்.
அதன் பிறகு ஒரு தெய்வத்தை எடுத்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பிரயோக முறைகளை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, தெய்வ தேவதைகளோடு தொடர்பு கொள்ள சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு அருள்வாக்கு குறி சொல்ல சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு படிநிலையாக அந்த சிஷ்யருடைய உடல் தன்மையை மாறுபடுத்த வைத்து, மனநிலையை சரியான நேர்கோட்டில் நடக்க வைத்து, அவருடைய பழக்க வழக்கங்களை மாற்றி, அவருடைய உடல் தன்மையை தெய்வ தேவதைகளை உணரும் வகையில் சில பல பயிற்சிகளாலும் சரியான வழிகாட்டுதலாலும் முதல்ல அவரை இந்த மாந்திரிகம் என்ற கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தகுதியுள்ள ஒரு நபராக மாற்றுவார். அதுக்கு தான் அடிப்படையாக கணபதி உபாசனை அல்லது தெய்வங்களின் உபாசனையை தருவது. அப்போ முழுக்க முழுக்க ஒரு குருநாதர் என்றைக்கு உங்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரோ, உங்களுக்கு ஏற்படும் நல்லது கெட்டது, நீங்கள் செய்யக்கூடிய கர்மங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பிரயோக முறைகள், நீங்கள் கொடுக்கக்கூடிய தெய்வ வாக்குகள், நீங்கள் சொல்லக்கூடிய குறி அனைத்திற்கும் குருநாதரே பொறுப்பாகிறார். உங்கள் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அத்தனை விதமான காரியங்களுக்கும் குருவே பொறுப்பாகிறார். அவரே உங்களை வழிநடத்த வேண்டும். சும்மா வந்து இன்னைக்கு மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் நம்ம உபாசனையை வாங்கினோம், கொடுத்தாங்க, 10 நாள் பூஜை பண்ணேன், திரும்ப ஃபோன் பண்ணேன், எடுக்கலை, நேரில் போய் பார்க்கறதுக்கான சூழலும் கிடையாது, நானும் பார்த்தேன், 11வது நாள் அதை கொண்டே ஆற்றுல விட்டு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அப்படியெல்லாம் இந்த வித்தையில் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மாந்திரிக கலை என்பது முழுக்க முழுக்க தெய்வ தேவதைகளோடு தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான விஷயங்களை, நல்லவைகளை நாம் செய்து கொள்வதற்காக பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு கலை. அந்த பயிற்சி மிக முக்கியமாக சரியான நபரிடமிருந்து பெறப்பட வேண்டும். அந்த குரு சகலவிதமான சிஷ்யருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான இன்ப துன்பங்களுக்கும், சிஷ்யர்கள் செய்யக்கூடிய அத்தனை விதமான நல்லது கெட்டதலுக்கும் அந்த குருவே பொறுப்பாகிறார். ஒன்று. இரண்டாவதாக, இந்த பொறுப்பாகிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அந்த சிஷ்யருக்கு பூஜையில் ஏற்படக்கூடிய தடங்கல்களாக இருக்கட்டும், பூஜையில் ஏற்படக்கூடிய ஒரு பாதக சூழலாக இருக்கட்டும், ஒரு தெய்வ தேவதைகள் தொடர்பு கொள்ளும் போது ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளாக இருக்கட்டும், இந்த மாந்திரிகத்தில் விழக்கூடிய கட்டுகளாக இருக்கட்டும், அந்த சிஷ்யருக்கு இருக்கக்கூடிய எதிரி எதிராளிகளால் போடப்படுகிற கட்டுகளாக இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு முழு பொறுப்பு இந்த கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருநாதர். அப்போ சும்மா இன்னைக்கு வந்தோம், உபாசனை எடுத்து கொடுத்தோம், வாங்கிட்டு போயிட்டாங்க, அதோட குருவுக்கும் சிஷ்யருக்கும் உண்டான உறவு முடிந்து விட்டது அப்படிங்கிறது இந்த மாந்திரிக கலையில் கிடையாது. வாழ்நாள் முழுக்க குரு கொடுக்கின்ற தெய்வமும் வித்தையும் அவன் கையிலிருந்து பேசும் நாள் வரைக்கும், அவன் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் ஒரு குருவே அவனுடைய மொத்த செயலுக்கும் பொறுப்பாகிறார். அந்த சீடனை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது அந்த குருவுக்கு நிச்சயமாக உண்டு. அந்த குருவுக்கு சீடனுக்கு ஏற்றவாறு அவனை நல்வழிப்படுத்துதலும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்ததும் அந்த வழிமுறையினால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை சரி செய்வதும், அதே சமயத்துல அந்த சிஷ்யருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கர்மத்தால் சிஷ்யர்கள் செய்யக்கூடிய கர்மங்களால் ஏதேனும் பாதிப்பு ஏற்படின் அதை சரி செய்யக்கூடிய இடத்திலும் குருவே இருப்பார். அதே போல ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு குரு ஒரு 10 பேருக்கு தீட்சை கொடுக்குறாரு, 20 பேர்த்துக்கு தீட்சை கொடுத்து தன்னுடைய மாணவர்களா சிஷ்யர்களா வச்சிருக்காருன்னா ஒரு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட காலங்களில் குரு தன்னுடைய உபாசனை தெய்வங்களுக்கு அந்த சிஷ்யர்களுக்காக பூஜை, தன்னுடைய வழிபாட்டு தெய்வங்களுக்கு அந்த சிஷ்யர்களுக்காக பூஜை, தன்னுடைய குல முன்னோர்களுக்கு அந்த சிஷ்யர்களுக்காக பூஜை. ஏன்னா அவர் வித்தை கத்துக்கிட்டு வந்தது அவங்க குல முன்னோர்கள் மூலமாக தான். அப்போ அவர்களுடைய ஆசீர்வாதம் சிஷ்யர்களுக்கும் வேணும். குருநாதருடைய தெய்வத்தின் ஆசீர்வாதமும் சிஷ்யர்களுக்கு வேணும். குருநாதர் வணங்கக்கூடிய தெய்வத்தின் ஆசையும் சிஷ்யர்களுக்கு வேணும். அப்பதான் சிஷ்யர்களுக்கு முழுமையான வித்தைகள் சென்றடையும். ஒரு பாதுகாப்பான வித்தைகள், பாதுகாப்பான சூழல்களுக்குள்ள சிஷ்யர்கள் அந்த வித்தையை கத்துக்க முடியும். அதனால சகல விதமான குருநாதர்களிடம் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் சிஷ்யர்களின் பேரில் குருநாதர் நிச்சயமாக பூஜை வைப்பார். அதே மாதிரி குருநாதர் செல்லக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்கள், குருநாதர் சென்று வழிபடக்கூடிய சில மலை காடுகள் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய சில ரகசிய இடங்கள், இந்த மாதிரியான இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போதும் நிச்சயமாக அந்த மாணவர்களுடைய சகலவிதமான கட்டுக்களையும் உடைக்கவும், சகலவிதமான பாதிப்புகளையும் நிவர்த்தி செய்யவும், மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும், மாணவர்களுக்கு இந்த கலையின் மூலமாக நல்லது நடக்கவும் நிச்சயமாக குருநாதர் பூஜை புனஸ்காரங்களை செய்வார். இந்த பொறுப்பு அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள வெறும் உபாசனை கொடுக்கறது மட்டும் இல்லை. வாழ்நாள் முழுவதும் ஒரு சிஷ்யனுடைய நல்லது கெட்டதுகளில் பங்கேற்று அந்த சிஷ்யனை நல்வழிப்படுத்தி சகல விதமான சந்தேகங்களையும் தீர்த்து வைத்து அந்த சிஷ்யருடைய எப்பேற்பட்ட பாதிப்பில் இருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து விடுபட வைத்து சிஷ்யரை சரியான விதத்தில் இந்த வித்தையை கையாளக்கூடிய அறிவையும் பொறுப்பையும் குருநாதர் அந்த சிஷ்யனுக்கு வழங்குவார். இதுதான் முழுமையாக ஒரு குருநாதருடைய பொறுப்பு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் மாதம் மாதம் நம்முடைய மாணவர்களுக்கு கட்டு உடைக்கக்கூடிய யாகமும் பூஜையும் நடக்கு. நம்முடைய மாணவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி நம்மிடம் படித்த 8 வருஷத்துக்கு முன்னாடி, 7 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்த மாணவர்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களின் பேரிலும் நம்முடைய உபாசனா தெய்வங்களுக்கு பூஜைகள் நடக்கும். நம்முடைய உபாசனா தெய்வங்களின் யாக பூஜை முறையில் அவர்களுக்கும் கட்டு உடைத்து அவர்களுக்கும் சகல காரிய சித்திக்கும் சகல காரிய வித்தைக்கும் நம்ம முழுமையாக கட்டு கொடுத்து பூஜைகள் மாணவர்களின் பேரில் நடக்கும். அது இங்கே நம்மளுடைய மாணவர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த வழிமுறை அதுதான். அதனால் ஒரு குருவாக இருப்பதோ அல்லது ஒரு குருவாக இருந்து ஒருவருக்கு இந்த மாந்திரிக கலை கற்றுக் கொடுப்பதோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பாலூட்டி சீராட்டி வளர்ப்பதைப் போல அந்த குழந்தை எந்த தவறு செய்தாலும் எந்த நல்லது செய்தாலும் நல்லது செய்யும் போது பெருமைப்படுவதும் அதே சமயத்தில் தவறு செய்யும் போது அதை தட்டி கேட்டு அவனை தட்டி கொடுத்து திருத்துவதும் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருக்க அவனுக்கு போதனைகளை வழங்குவதும் ஒரு குருநாதருடைய நிச்சயமான கடமை. அந்த சிஷ்யனுடைய உபாசனா தெய்வத்தை கையாள சொல்லிக் கொடுப்பது, அந்த தெய்வத்தின் மூலமாக பிரயோக முறைகளை சொல்லிக் கொடுப்பது, அனுபவ ரீதியாக சில பாடங்களை கொடுப்பது, இதுபோல ஒரு குருநாதருடைய வேலை என்பது இந்த வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய வர ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு சிஷ்யனுக்கும் அவர்களுடைய சந்தேகத்தை எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தீர்த்து வைப்பது, அந்த சிஷ்யரை முறையான சரியான மாந்திரீக கலையை கையில் கொடுத்து தொழில் ரீதியாகவோ அல்லது அவனுடைய சொந்த பயன்பாட்டுக்காகவோ பயன்படுத்த வைப்பது, நன்மை தீன்மைக்கு உட்பட்டு அவர்களை அந்த வித்தையை பிரயோகப்படுத்த சொல்லிக் கொடுப்பது, இது போன்று குருநாதருடைய கடமை என்பது வெறும் உபாசனை கொடுப்பதில் மட்டும் முடிந்து போகாது. வாழ்நாள் முழுக்க அந்த சிஷ்யனுக்கு அந்த குருவுக்கும் இருக்கக்கூடிய உறவென்பது நீடிக்கும். இது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தொடர்பில் இருந்தாலோ இல்லைனாலோ இந்த உறவு நிச்சயமாக தொடரும். ஏன் அப்படின்னா இந்த கலை மற்ற கலைகளைப் போல அல்ல. இந்த கலை உயிரின் மூலமாக, ஆத்ம சக்தியின் மூலமாக, அந்தந்த குருநாதர் பரம்பரை வழியில் வந்த குருநாதர்களின் ஆசீர்வாதம் மூலமாக, முன்னோர்களின் மூலமாக, தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு கற்றுக் கொடுக்கக்கூடிய கலை. அதனால் சகலவிதமான காரியங்களுக்கும் குருவே பொறுப்பாவார். அதனால தான் இந்த கலையை கற்றுக் கொடுக்க குருமார்கள் தட்சிணை வாங்குகிறார்கள். இன்னொன்று, சாஸ்திரத்தில் தட்சணை வாங்காமல் எந்த கலையையும் எந்த விதமான விஷயங்களையும் இன்னொருவருக்கு சிஷ்யர்களுக்கு கொடுக்க கூடாது.
இரண்டாவது விஷயம், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்முடைய மந்திராலயத்தில் ஃபோன் பண்ணி பேசும்போது சொல்லுவாங்க, நான் அங்கே போய் அதை வாங்கிட்டு வந்தேன், இங்கே போய் இதை வாங்கிட்டு வந்தேன், வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சு, தொடர்பு என்னுடைய குருநாதரை தொடர்பு கொள்ளவே முடியலை, பாதியோடு நீ பூஜையை நிப்பாட்டினதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஏன் இதெல்லாம் நடக்குது? சரியான வழிகாட்டுதல், முறையான குருவிடம் இருக்கக்கூடிய அந்த உறவு நீடித்தால் மட்டுமே கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தையை முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். முழுமையாக கற்றுக்கொள்ளாத வித்தையினால் நிச்சயமாக பிரச்சனை மட்டுமே வரும். இன்னைக்கு என்ன அப்படின்னா, 1000 ரூபா கொடுத்தா ஒரு தெய்வத்தை தராங்க, 1500 ரூபா கொடுத்தா ஒரு தெய்வத்தை தராங்க, 2000 ரூபா கொடுத்தா ஒரு குரலியை பிடிச்சி தராங்க, 2500 ரூபா கொடுத்தா ஒரு குட்டி சாத்தானை பிடிச்சி தர்றாங்க அப்படின்னு தன்னுடைய பொருளாதாரத்தை மையப்படுத்தி எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல நிரப்பி வச்சுக்கிறது, அதுக்கான பூஜையை செய்கிறது. அப்புறம் அது சூழ்நிலைகள் சரியில்லை, இல்லை ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது குருவை தொடர்பு கொள்ள முடியாத சூழல் ஏற்படும் போது அந்த பூஜையை அப்படியே நிப்பாட்டிட்டு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிடுறது. இதெல்லாம் மிக மிக பெரிய தவறு. உங்களால் ஒரு தெய்வத்தை எடுத்து செய்ய முடிந்தால் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் இந்த தெய்வத்தை என்னால் எடுத்து செய்ய முடியும், எடுத்து பூஜை முறைகளை கையாள முடியும்ன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வித்தைக்குள் வர வேண்டும். ஒன்று. அப்படி வந்தாலும் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சரியான வழிமுறையை காட்டக்கூடிய குருநாதரை தேர்ந்தெடுத்து வித்தையை பெற வேண்டும். அதற்கு முதல் விஷயம், உங்களுக்கு குருவின் மீதும் உங்களுடைய தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கணும். இது ஒண்ணுதான். போனோம், ஒரு 2000 ரூபாய் கொடுத்தோம், ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தோம், இல்லை இலவசமாக கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டோம், அடுத்து இன்னொரு இடத்துல என்ன கொடுப்பாங்க, இன்னொரு இடத்துல என்ன கொடுப்பாங்கன்னு தேடக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தேடுதலோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த கலை சித்திக்காது. ஏன்னா குருவிற்கும் சிஷ்யனுக்குமான பந்தம் என்பது ஒரு தெய்வத்திற்கும் அந்த தெய்வத்தை அடையக்கூடிய நமக்கும் உண்டான ஒரு பந்தம் போல. அது மிக மிக புனிதமானது. இன்னைக்கு வரைக்கும் இந்த வித்தையையோ நல்ல நல்ல கலைகளையோ கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர்களை பாருங்க, அவர்களுடைய குருநாதர்களுக்கும் அவர்களுடைய கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் அவ்வளவு மரியாதையும் அவ்வளவு ஒரு மதிப்பையும் கொடுத்து அவர்களை தெய்வத்துக்கு இணையாக வைத்திருப்பார்கள். குரு பக்தியே கோடி நன்மை தரும் அப்படின்னு அதை அறிந்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே அதனுடைய அருமை தெரியும். இன்னைக்கு அந்த அருமையெல்லாம் கிட்டத்தட்ட 100ல் 80% பேருக்கு தெரிவதில்லை.
இன்னைக்கு மாந்திரீகம் சொல்ல கொடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஒரு மளிகை கடை போல் ஆயிருச்சு. போனால் காசு கொடுத்தா இதை தருவாங்க, போனால் ஒரு 2000 ரூபா கொடுத்தா இதை தருவாங்க, அவ்வளோதான் உங்களுக்கும் அந்த குருவுக்குமான உறவு அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. அடுத்து ஒரு வாரத்தில் ஒரு 3-4 தடவை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தகவல்கள் கிடைக்கலைனாலோ இல்லை சரியான வழிகாட்டுதல் கிடைக்கலைனாலோ வாங்கிட்டு வந்த பொருளை அப்படியே தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு அடுத்து யார் கொடுப்பாங்க, அடுத்து எங்கே கிடைக்குது, அடுத்து என்ன யார் என்ன கொடுக்குறாங்கன்ற தேடலுக்குள்ளே போயிட வேண்டியது. இப்படியே கொண்டு வந்து சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அப்புறம் குடும்பத்தை எங்கேயோ இருக்கக்கூடிய தெய்வத்தையோ தேவதையோ அந்தந்த குருமார்கள் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களோ, 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களோ, 5000த்துக்கு கொடுக்குறாங்களோ, 10,000த்துக்கு கொடுக்குறாங்களோ, அந்த குருமார்களும் ஏதோ ஒரு தெய்வத்தை தானே, தெய்வத்துடைய சக்கரத்தை தானே, இல்லை தெய்வத்துடைய மந்திரத்தை தானே, இல்லை தெய்வத்துடைய ஏதாவது ஒரு விஷயத்தை தானே எடுத்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கும் உயிர் இருக்கும், கண்டிப்பாக உயிர் இருக்கும். அப்போ அந்த தெய்வங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வா வான்னு ஒரு 10 நாள் கூப்பிட்டுட்டு திரும்ப அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுது, திரும்ப அது மறுபடியும் இன்னொருத்தன்ட்ட வாங்கிட்டு வந்து அதை வா வான்னு கூப்பிட்டு விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது. இந்த மாதிரி தேடல்களோடையே திரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம கூப்பிட்ட நம்ம வாங்கிட்டு வந்து வச்ச உயிருள்ள தெய்வ தேவதைகள் என்ன செய்யும்? அதுக்கு உங்களை புரியாது, உங்களுக்கு அதை புரியாது. அப்போ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கிளாஸ் நடக்கும். அப்போ கஷ்டங்கள் வரும், குடும்ப பிரச்சனை வரும், தொழில் பிரச்சனை வரும், உடல்நல பிரச்சனை வரும். உடனே என்ன சொல்கிறது, நான் போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் அங்கே வாங்கிட்டு வந்து உடனே பூஜை பண்ண உடனே எனக்கு கஷ்டமாகி போச்சு, எனக்கு வாழ்க்கையே போயிருச்சு, எனக்கு குடும்பமே போயிருச்சு, தொழிலே போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கொடுத்த குருநாதர்கள் மேலே பழிய போட வேண்டியது. இதுதான் இன்னைக்கு மாந்திரீக ஒரு கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி கொடுக்கக்கூடிய குருமார்களும், நான் அந்த குருமார்கள் அவர்களுக்கும் மிக தன்மையாகவும் ஒரு ரெக்வஸ்டாகவுமே சொல்கிறேன், மக்கள் இந்த கலையை முழுமையாக நம்பி, தெய்வத்தை நம்பி, தேவதைகளை நம்பி நம்மிடம் கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடையும், கலையை நம்ம பயன்படுத்தணும், நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்தணுங்கிற பெரிய நோக்கத்தோடவும் தான் நம்மளை அணுகுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குருவாக இருந்து சகல விதமான நன்மைகளையும் அந்த சிஷ்யருக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது 5000த்துக்கு வாங்கினாலும் சரி, 10,000த்துக்கு கொடுத்தாலும் சரி, 1000த்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை இலவசமாக கொடுத்தா கூட சரி, குருநாதர் என்கிற பொறுப்பை தயவு செய்து சரியாக செய்யுங்கள். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, வாங்கிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு என் குருநாதர் ஃபோனே எடுக்கலை, எனக்கு சரியாவே வழிகாட்டலை, ஃபோன் பண்ணாலும் வரும் வரும் அப்படிங்கிறாரு, நீ பூஜை பண்ணுப்பா அதுவா வருங்கிறாரு, இல்லை இன்னொரு 10,000 கொண்டு வா, இன்னொரு 20,000 கொண்டு வா, அப்போதான் உனக்கு சித்தி ஆகுங்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எம்மை தொடர்பு கொள்ளக்கூடிய மக்கள் சொல்றாங்க. அதனால குருமார்களுக்கும் நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, தாராளமாக இந்த கலையை யாருக்கு வேண்டுமானாலும் கற்றுக் கொடுங்கள். உங்களை குருவாக ஏற்றுக்கொண்ட யாருக்கு வேணாலும் கற்றுக் கொடுங்கள், வழி நடத்துங்கள். ஆனால் சரியான முறையில் வழி நடத்துங்கள். தேவையில்லாமல் எங்கேயோ இருக்கிறவனை நம்மளை நம்பி வர்றவனை நம்மளும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு நாள் வர சொல்லி தேவையில்லாத விஷயங்களையோ இல்லை வேலை செய்யாத விஷயங்களையோ இல்லை ஏதாவது பாதிப்புக்கு உள்ளாகிற விஷயங்களோ கையில் கொடுத்து அனுப்பிட்டு அவனும் குழந்தை குட்டியோடு இருக்கிறவன் போய் அங்கே போய் பூஜை பண்ணி ஏதாவது பிரச்சனைகள் ஆகி அவனும் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு இன்னும் 4 பேர்கிட்ட போய் இந்த பாவங்கள் எல்லாம் நிச்சயமாக இதை செய்யக்கூடிய நபர்களை சும்மா விடாது. இது உண்மையாக கண்கூட நான் பார்த்த விஷயம். இந்த 12 வருஷத்துல இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நடந்து அந்த இடங்கள்லாம் இன்றைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு நான் கண்ணார பார்த்துருக்கேன். அதனால நான் சொல்றது ஒரே விஷயம்தான், கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் சரியான வித்தையை முறையான வழிமுறையோடு சரியான வழிகாட்டுதலோடு சிஷ்யர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அனைவரும் கற்றுக்கொள்ளட்டும். இந்த கலை இன்னும் நல்ல முறையில் பெரிய முறையில் மக்களிடையே போய் சென்று சேரட்டும். அதே மாதிரி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கும் நான் சொல்வது என்னன்னா, சரியான வழிமுறையை கொடுக்கக்கூடிய சரியான தொடர்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெய்வ தேவதைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உணர வைத்து உங்கள் உடல் தன்மையை மாற்றி அந்த தெய்வத்தோடு தொடர்பு கொள்ள வைக்கக்கூடிய குருமார்களை சந்தித்து அவர்களிடம் உபாசனை பெற்று அவர்களிடம் முறையான தீட்சை பெற்று அவர்களிடம் முறையான வழிமுறைகளை கற்றறிந்து இந்த வித்தையை கற்றுக்கொண்டு தாராளமாக உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் அல்லது உங்களை நம்புவர்களுக்கும் இல்லது இதை தொழிலாக எடுத்து செய்யலாம்ங்கிற பாக்கியம் இருக்குதுன்னா அதை தொழிலாக எடுத்து செய்யவும் குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடு அதை செய்யுங்கள். தேவையில்லாமல் பல எதிர்பார்ப்புக்குள்ளே போய் பல எதிர்பார்ப்புக்காக பல இடங்களை தேடி அதன் பிறகு அதனால் ஏமாற்றம் அடைஞ்சு நீங்களும் ஏமாந்து போய் வாங்கிட்டு வந்த விஷயத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அதன் மூலம் பிரச்சனைகளையும் சந்தித்து தேவையில்லாத விஷயத்திற்குள் சிக்காதீர்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த விழிப்புணர்வை நம்ம சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சிலர் நினைக்கக்கூடும். நம்முடைய மகாசக்தி மந்திராலயம் கிட்டத்தட்ட ஒரு 12 வருட காலமாக ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சிஷ்யர்களுக்கு உபாசனை கொடுத்து வெற்றியடைய செய்த ஒரு மந்திராலயம். இதற்கு மிக முக்கியமான என்னுடைய மந்திராலயத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை பெருமைகளும் அத்தனை விதமான சந்தோஷ நிகழ்வுகளும் அத்தனை விதமான மரியாதைகளும் என் குருநாதர் பரம்பரைக்கும் என் குருநாதருக்கும் மட்டுமே உரித்தானவை. அவர்கள் மட்டுமே இதற்கு முழு முழு காரணம். எனக்கு வித்தை சொல்லிக் கொடுத்ததில் ஆரம்பித்து என்னை வழிநடத்துவதில் ஆரம்பித்து என்னை உருவாக்கி எனக்கு சகலவிதமான காரியங்களையும் சொல்லி கொடுத்து என்னை ஒரு ஆளாக உருவாக்கியது அவர்கள்தான். அதை தாண்டி இன்றைக்கு என்னை ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு குருவாக மாற்றி கிடைக்கக்கூடிய மரியாதை, அன்பு, நம்பிக்கை அத்தனைக்கும் பாத்திரமாக விளங்கக்கூடியது என்னுடைய குரு பரம்பரையும் என் குருநாதரும் மட்டுமே. அதனால தான் நான் இந்த விழிப்புணர்வு பதிவை போடுறேன். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள், கற்றுக்கொள்ள வேண்டும் என நினைக்கக்கூடிய மாணவர்கள் விழிப்போடு இருங்கள். இதை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சி உங்களை தேடி வர்ற மாணவர்களை குருநாதர்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா, ஒரு குருநாதர் என்றைக்கு ஒருவருக்கு குருநாதராக மாறுகிறாரோ அன்றைக்கே அவர் தாயுமாக தந்தையுமாக தெய்வமாகவும் மாறுகிறார். ஏன்னா என்னுடைய குருநாதர்கள் எனக்கு அப்படித்தான். எனக்கு தாயாக, தந்தையாக, சகோதரனாக, சகோதரியாக, சகலவிதமான உறவுகளாகவும் இருந்து தெய்வமாக இருந்து எனக்கு வழிகாட்டியவர்கள் என் குருநாதர்கள், என் குருநாதர் இருக்கக்கூடிய குரு பரம்பரை. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் விழிப்போடு இருங்கள். கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் தங்களது சிஷ்யர்களிடம் கண்ணும் கருத்துமாக இருங்கள்.